அரசு மருத்துவர்கள் பணி பாதுகாப்பு கேட்டு ஆர்ப்பாட்டம். நேற்று சென்னையில் அரசு மருத்துவமனையிலேயே அரசு மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்டு தாக்கப்பட்டதை கண்டித்தும் மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க கோரியும் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு தேனி மாவட்ட அரசு மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நுழைவாயில் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தேனி மாவட்ட அரசு மருத்துவர் சங்க செயலாளர் அறவாழி தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் அரசு மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு பணியிடத்தில் வழங்க வேண்டும், தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகள் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உள்ளிட்டவைகளில் உள்ள காலி அரசு மருத்துவர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஒரு மருத்துவருக்கு இத்தனை நோயாளிகள் என சிகிச்சை அளிக்கும் விகிதாச்சாரத்தை நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு மருத்துவர்கள் கோஷங்கள் எழுப்பினர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் கருப்பு பட்டை அணிந்து தேனி மாவட்டம் முழுவதிலும் இருந்து நாற்பத்தி ஐந்து பெண் அரசு மருத்துவர்கள் உள்ளிட்ட இருபது அரசு மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். அரசு மருத்துவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவாக தனியார் மருத்துவர்களும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். தேசிய நெடுஞ்சாலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நுழைவாயிலில் நடைபெற்ற அரசு மருத்துவர்களின் ஆர்ப்பாட்டத்தை அடுத்து போலீசார் பலத்த பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டனர்.
எங்களின் பாதுகாப்பினை உறுதி செய். நிரப்பிடு, நிரப்பிடு. அதற்காக உயிரை கொடுக்க தயாராக இல்லை. நிரப்பிடு, நிரப்பிடு.